வானம் மேகங்கள் நிறைந்து காணப்படுகிறது. இரவு ஆறு முப்பது, ஆறு பதினைந்து தான். மூலக்கடை சென்று நடைபயிற்சி முடித்து வரலாம் என்றிருந்தேன். ஆனால் இந்த மேகத்தை பார்த்தவுடன், வானத்தை பார்த்தவுடன் போகலாமா வேண்டாமா என்ற ஒரு சந்தேக எண்ணம் வந்தது, மேலோங்கி வந்தது. அதனால் இந்த நடைப்பயணத்தை, நடைப்பயிற்சியை இந்த கால்பந்து மைனா மைதானத்தில் நடைப்பயிற்சி செய்து முடித்துவிட்டு வீட்டிற்கு திரும்பி போகலாம் என்ற எண்ணத்தில்தான் நான் வந்து கொண்டிருக்கிறேன். இது பல்லவன் சாலை. திருவிக்கா அவர் சிலை இருக்கிறது. அந்த இடத்திலிருந்து ஒரு ஐநூறு மீட்டர், அரை கிலோமீட்டர் சென்றால் அந்த தொன்பாஸ்கோ வரை செல்லும் மாதவரம் நெடுஞ்சாலை. அது பெரம்பூரிலிருந்து மாதவரம் வரை மூலக்கடை வழியாக, தபால் பெட்டி வழியாக செல்லும். அது மிக அது ஒரு சுமார் ஒரு மூன்று அல்லது நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். அந்த சாலையை இணைக்கும் இந்த சாலை தான். இந்த பல்லவன் சாலை என்பது பிற்காலத்தில் வைக்கப்பட்ட பெயர்தான், இதற்கு முன்பு பெயர் இல்லை. ஏனென்றால் இந்த பகுதி முழுவதுமே ஒரு காலத்தில் பல்லவர்கள் ஆண்டார்கள். அவர்களுடைய ஆட்சி நான்காம் நூற்றாண்டிலிருந்து மகேந்திர பல்லவன், நரசிம்ம பல்லவன் இவர்கள் காலத்தில்தான் அதிகமான கோயில்களை கட்டினார்கள். அவர்கள் ஆந்திராவிலிருந்து வந்தவர்கள் என்று அறியப்படுகிறது. ஓ, மழை தொடங்கிவிட்டது. அதனால் அதை இத்தோடு நிறுத்தி விடுகிறேன் என்று நினைக்கிறேன். தூறல் வந்துவிட்டது. என்னுடைய பயணத்தை, நடைபயிற்சியை நிறைவு செய்ய முடியுமா என்று சந்தேகம்தான். போகலாம், நின்றுவிட்டால் தொடரலாம், இல்லை என்றால் நிறுத்தி விடலாம். எதிர்பார்த்தது போலே நடக்கிறது. போய் வானத்தை பாருங்கள், கருமேகங்கள் எங்கு பார்த்தாலும். ஆ, ஆரம்பிச்சிட்டது.